anura kumara dissanayake தேர்தல் மேடைகளிலே கொடுத்த வாக்குறுதிகளில் இதுவரை எதனை செய்திருக்கிறார் என்ற கேள்வி பரவலாக எழுகிறது. anura kumara dissanayake மீது அல்லது திசை காட்டி மீது அல்லது அரசு மீது மக்கள் குறை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். முட்டையை விலையை குறைச்சி போட்டு இந்த டக்குன்னு முட்டையை விலையை ஏற்றி போட்டு எரிபொருட்கள் விலையை அவர் சொன்ன மாதிரி குறைக்கல. அந்த மஹிந்த கோஷ்டியை தூக்கி உள்ள போடுறேன்னு சொன்னவர் இல்லை உடனே. இன்னும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டதாக தெரியல. ஜேவிபி தலைமையிலான அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு நம்பிக்கை இல்லாத அறிக்கை ஒன்றை பிரித்தானிய தமிழர் பேரவை வெளி வெளியிட்டிருக்கு. அவங்கள் தண்ணி அடிக்கிறதுக்கு வேணுமெண்டா உண்டா கூடுவினம், பாட்டிகளுக்கு உண்டா கூடுவினம், அவை இந்த டீலர்கள் கதைக்கு உண்டா கூடுவினம். ஆனால் தமிழர்களுடைய பிரச்சனைகள் தொடர்பிலே தொடர்ந்தும் பிரிந்து போகத்தான் இங்கே நிலைமைகள் இருக்கே தவிர சேர்வதற்கான நிலைமைகள் இல்லவே இல்லை. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இப்போ நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேசு பொருளை எடுத்து அது அது தொடர்பாக நேர்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு anura kumara dissanayake தேர்தல் மேடைகளிலே கொடுத்த வாக்குறுதிகளில் இதுவரை எதனை செய்திருக்கிறார் என்ற கேள்வி பரவலாக எழுகிறது. அது தவிர anura kumara dissanayake மீது அல்லது திசை காட்டி மீது அல்லது அரசு மீது மக்கள் குறை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அது எங்கே அந்த பிரச்சனை தொடங்கிச்சுன்னா முட்டையில் தொடங்கினது. முட்டையை முட்டை வியாபாரிகள் சங்கத்தினர் விலை குறைச்சிச்சினம், கேள்வி குறையுதுன்ற விலையை குறைச்சிச்சினம். விலையை குறைச்ச பிறகு இப்போ திருப்பியும் பழைய விலைக்கு முட்டை விலை ஏறிட்டு. அப்போ சாதாரணமான மக்கள் நுகர ஆரம்பிச்சின முட்டையை. கண்ணால் முட்டை சாப்பிடாதவர்கள் எல்லாம் என்ன, நானே இப்போ கதைச்ச கனவேரிட்ட சொன்ன விஷயம், முட்டையை விலையை குறைச்சி போட்டு இந்த டக்குன்னு முட்டையை விலையை ஏற்றி போட்டு. இங்கே முட்டை சந்தையிலே போதுமான அளவு இல்லை, ஆகவே முட்டை மீண்டும் விலையேறி இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது. அது தவிர எரிபொருட்கள் விலையை அவர் சொன்ன மாதிரி குறைக்கல. குறைச்சிருந்தாலும் அவர் சொன்ன அளவில் எரிபொருட்கள் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காதபடியாலையும் எல்லா பொருட்கள விலையும் குறைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், விலை டீசல் விலையை ஏற்றினா, எரிபொருள் விலையை ஏற்றினா உடனே போக்குவரத்துக்காக எல்லா பொருட்களும் விலையேறும். அப்போ அவர் சொன்ன விலையை குறைச்சிருந்தார் என்று சொல்லி சொன்னால் பொருட்கள் விலை குறைஞ்சிருக்கும்னு மக்கள் எதிர்பார்த்தவை. ஆனால் அவர் சொன்ன மாதிரி அவரால் குறைக்கலாம் போயிட்டுது. அதெல்லாம் விட அந்த மஹிந்த கோஷ்டியை தூக்கி உள்ளே போடுறேன்னு சொன்னவர் இல்லை உடனே. ஆனால் நாமல் ராஜபக்ச சவால் விடுறார், எங்களை குற்றவாளி என்று மேடைகளில் சொன்னார் anura kumara dissanayake, இதுவரை என்னை என் கைது செய்யவில்லை, எங்களை என் கைது செய்யவில்லை, நாங்கள் அங்கே காசை பதுக்கி வச்சிருக்கிறோம், இங்கே காசை பதுக்கி வச்சிருக்கோம் என்று சொன்னவர் இதுவரைக்குமே நடவடிக்கை எடுக்கலண்ட நாமல் ராஜபக்ச நெஞ்சு நிமித்தி கொண்டு சவால் விடுறார். பொதுஜன பெரமுனண்ட பெரமுனையினுடைய செயலாளரும் அன்றைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டிங் வச்சு அதே விஷயத்தை சொன்னார். இன்னும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டதாக தெரியல. அதானி இந்த மின்சாரத்தை உடனே ரத்து செய்வேன் என்று சொல்லி சொன்னார், அதானிண்டையும் ரத்து செய்யலை. இப்போ இதெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் அவர் மீது வச்சிருக்கிற குற்றச்சாட்டு. அதுக்கிடையில் வன்னி மாவட்ட நாடாள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், செல்வ அமைப்பின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் சொல்கிறேன், இந்த அரசாங்கம் ஒன்றுமே தமிழருக்கு செய்ய போகிறதில்லைன்ற நம்பிக்கை எனக்கு இல்லைன்னு மனுஷன் தேர்தலுக்கு முதலே, அதாவது ஜனாதிப பாராளுமன்ற தேர்தலுக்கு முதலே சொல்லி போட்டார். இந்த சூழலிலே நாங்கள் நேற்று முன்னைய நிகழ்ச்சியிலே கதைச்சது போல இந்த புலம்பெயர் தமிழர்களோடு இளையோரோடு சேர்ந்து இங்கே இங்கேயும் அதாவது புதியவர்கள் உருவாகி அல்லது இளையரோ இளைய இளைஞர்களான புதியவர்கள் வந்து ப்ரொஃபஷனல்ஸும் இருக்க வேணும். அதுவும் நாங்கள் வல்லுநர்கள், படித்தவர்கள், கற்றவர்கள், பண்பானவர்கள் வந்து புலம்பெயர் தமிழர்களோடு சேர்ந்து ஏதாவது செய்வ செய்யலாம் அப்படி ஒரு பொறிமுறையை உருவாக்கணும் என்று சொல்லி நேற்று சொல்ல இன்றைக்கு காலமாக பார்க்குறோம். நேற்று இரவு பிரித்தானிய தமிழர் பேரவை ஜேவிபி தலைமையிலான அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு நம்பிக்கை இல்லாத அறிக்கை ஒன்றை பிரித்தானிய தமிழர் பேரவை வெளி வெளியிட்டிருக்கு. அது ஒரு பாரதூரமானதாக மிக அழுத்தமாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான் சொன்ன அந்த சுனாமி கட்டமைப்புகளான் ஜேவிபியை நாங்கள் குற்றம் என்று சொல்கிறோம். அது தவிர வடகிழக்கு இணைச்சி பிரித்தது வந்து அது அர நீதிமன்றத்துக்குள்ளால் செய்தது என்று சொன்னோம். ஆனால் அவர்கள் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த ஒரு மூன்றாவது கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இது இன அழிப்புக்கு இருக்கிற தமிழ் மக்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குமா என்று கேள்வியோடு அவை தொடங்குகின. அதுக்கப்புறம் இந்த அனுரகுமார திசாநாயக்கா யார் என்று நாங்கள் முதல்ல பார்த்திருந்தோம். ஆனால் பிரித்தானிய பேரவையும் சில விஷயங்கள் அனுரகுமார திசாநாயக்கா பற்றி சொல்லு சொல்லுகிறார்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் சொல்லுகிற விடயம் வந்து இந்த மைய கோடு இருக்கிறது இல்லை, இப்போ இலங்கை அரசியல்னா மைய மைய கோட்டில் இடது பக்கம் சரிந்திருக்கின்ற அல்லது இடது இடது பக்கம் சரிந்திருக்கின்ற ஒரு தேசிய இனவாதி, த தமிழ் சிங்கள தேசிய இனவாதி இல்லாவிட்டால் சிங்கள பேரினவாதி என்றவர் சிங்கள பேரினவாதியாகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை எங்களுடைய பிரித்தானிய தமிழர் பேரவை சொல்லுது. அதில் அவர்கள் அந்த மையம் என்றவங்களுக்கு நான் சொல்கிறேன், இப்போ வலதுசாரி இடதுசாரி என்று சொல்கிற மாதிரி இடதுசாரி தான், ஆனால் அவர் இனவாதி என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்தது அவர் அவர் ஒரு மார்க்சிய சிந்தனை இல்லாதவர் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சர்வதேச ரீதியில், அதாவது நோர்வே அனுசரணையோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை எதிர்த்தவர்கள் ஜேவிபியினர், அதாவது அனுரகுமார திசாநாயக்கா என்று சொல்லுகிறார்கள். அது தவிர இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தேர்தல் நடந்தது தானே. அப்போ ரெண்டாயிரத்தி நாலு பிரச்சாரத்தில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தோல்வியை உறுதி செய்தது அனுரகுமார திசாநாயக்கா என்று சொல்லுகிறார்கள். அப்போ அவர்கள் அப்போ இன்னும் ஒரு கேள்வியும் இருக்குது பிரித்தானிய பேரவைட்டு அப்படி என்று சொல்லி சொன்னால், நீங்கள் அன்றைக்கு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவை ஏற்றுக்கொண்டீர்களா என்னடா எதிர்த்த ஆண்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கக்குள்ள அப்போ நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்தோமா என்கின்ற கேள்வி எழுகிறது. அடுத்தது அவர்கள் சொல்கிற அடுத்த குற்றச்சாட்டு இதுதான். நான் சொன்ன அந்த கூட்டு சுனாமி உதவி விநியோகம் அந்த என்ற ஒன்று, அது post tsunami operational management structure என்ற அந்த கட்டமைப்பை அவர்கள் எதிர்த்த சொல்லு சொல்லினோம். அடுத்தது விடுதலை புலிகளுடன் எந்த ஒரு உடன்பாட்டையும் சிங்கள அரசாங்கம் செய்வதற்கு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஜேவிபியினர் தொடர்ந்தும் எதிர்த்தே வந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவின் வெற்றிகரமான ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரத்தை அதை ஒரு வெற்றிகரமான மேடையாக அதை மாற்றியது அனுரகுமார திசாநாயக்க என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் நாங்கள் விடுதலை புலிகள் வந்து ரணில் வெற்றி பெறக்கூடாது என்று நினைத்தார்களா என்கின்ற கேள்வியை பேரவையிட்ட கேட்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் ரணிலை வெல்ல வச்சு நம்ம கவலைப்பட்டு அல்லது குற்ற சுமத்துகிறவர்கள் ரணில் வெல்லோணும் என்று ஆசைப்பட்டார்களா என்ற கேள்வி ஒன்று கேட்டால் அந்த முறை தேர்தலை தமிழீழ விடுதலை புலிகள் பகிஷ்கரிக்க சொல்லி இல்லாட்டி ரணிலுக்குத்தான் தமிழ் ம வடகிழக்கிலே மக்கள் வாக்களித்திருப்பார்கள். ஆனால் விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியில் யாருமே வாக்களிக்கவில்லை என்ப என்று உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு ஆள் மட்டும் வாக்களித்தவர், மற்றபடி ஒருத்தருமே வாக்களிக்க. மற்ற இடங்களில் வாக்களிப்பு வீதம் குறைஞ்சபடியாக தான் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியானார். ஆனால் அதை எதிர்க்காமல் இருந்திருந்தால், அதாவது அதை பகிஷ்கரிக்காமல் இருந்திருந்தால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக போகிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் பிரித்தானிய பேரவை அதை ஞாபகம் வச்சுக் கொள்ளணும், அதுக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. அடுத்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்தில் ஜேவிபி இராணுவ தீர்வை வெளிப்படையாக வச்சது, அது உண்மை. வெளிப்படையாக இராணுவ தீர்வை வச்சவை. மற்றது யுத்தத்தை திருப்பி தொடங்கணுமன்றத்திலேயும் விடுதலை புலிகள் ஜேவிபியினர் anura kumara dissanayake தெளிவாக இருந்தார்கள். அடுத்தது அவர்கள் சண்டையை விரும்பினது ஒன்று, அது ஒரு விஷயம். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகள் சண்டையை விரும்பவில்லையா அல்லது விரும்பினார்களா என்ற பக்கத்தையும் பிரித்தானிய தமிழர் பேரவை யோசிக்கணும், அல்லது அதுக்கு நீங்கள் ஒரு பதிலை தேடி பிடிக்க வேண்டியிருக்குது. அடுத்தது ஜேவிபி ஆனது வரலாற்று ரீதியாக சிங்கள பௌத்தர்களால் ஆன அதன் தரவரிசையிலும் மற்றும் தலைமை மட்டத்திலும் அவர்கள் தமிழ் மக்களின் வடக்கு கிழக்குக்கான அதிகாரங்களை பரவலாக்குவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையை முற்றாக எதிர்க்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது தவிர பதிமூன்றாம் திருச்சட்டம் தொடர்பில் அன்றைக்கு ஜனாதிபதி தேர்தலில் வாக்கு கேட்டு anura kumara dissanayake வந்த பொழுது பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தொடர்பிலே அவர் எந்தவித உறுதிமொழியும் கொடுக்கல என்று சொல்லிச்சுன்னா, உண்மையிலேயே அன்று anura kumara dissanayake ஏதாவது உறுதிமொழி கொடுத்திருந்தால் சிங்கள மக்கள் அவருக்கு வாக்களிப்பை குறைத்திருப்பார்கள். ஆகவே தான் அதில் அவர் தெளிவாக இருந்தார் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை பல்லாயிரக்கணக்கான சிங்கள இளைஞர்களை பாதுகாப்பு படைகளில் இணைப்பதற்கு ஜேவிபியினர் துணை போனார்கள் அல்லது பிரச்சாரங்களை முன்னெடுத்து அந்த ரெண்டாயிரத்தி இரண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரையிலும் கொண்டு வந்தார். சிங்கள இளைஞர்களை இராணுவத்திலே சேர்ப்பதற்கு ஜேவிபியினர் அல்லது anura kumara dissanayake தலைமையிலான ஜேவிபியினர் உதவினார்கள் என்று இன்னும் ஒரு குற்றச்சாட்டை வைக்கினோம். அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் போரை முடிக்கப்படணும் என்றதில் அவர்கள் தெளிவாக இருந்தார்கள் என்று சொல்லினோம். இன்னும் சில குறைபாடுகள் அந்த குற்றங்களை ஜேவிபி மீது anura kumara dissanayake மீது வைக்கிறார்கள். ஜேவிபியின் ஆழமான வேரூன்றிய அரசியல் நிலைப்பாடுகள் எப்படி என்று அவை அரசியல் நிலைப்பாடு இப்படி கீழே வார விஷயம் தான் நான் சொல்ல போகிற விஷயங்கள் என்று தமிழர் பிரித்தானிய தமிழர் பேரவை சொல்லுது. ஒற்றையாட்சி பாராளுமன்றத்தின் அதிகாரங்களை பகிரக்கூடாது. ஒற்றையாட்சி நாடாளுமன்றம் ஒற்றையாட்சி தான், அதில் மாற்றம் இல்லை. பாராளுமன்றத்தின் அதிகாரங்களை பகிரக்கூடாதாம். தமிழர்களின் பாரம்பரிய தாயத்தை அங்கீகரிக்க மறுப்பார்களாம். அவருடைய அரசியல் நிலைப்பாடு அதுதானாம். அரசியல் விவகாரங்கள் மற்றும் பொருளாதாரத்தில் வெளி வெளிநாட்டினுடைய தலையீடு வரக்கூடாது அல்லது அனுமதிக்க மாட்டார்கள் என்று சொல்றார். ஆனால் அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லியிருந்தவர் சர்வதேச நாடுகளினுடைய பொருளாதாரத்தை அல்லது சர்வதேச நாடுகளுடைய தொழில்துறைகளை இங்கே கொண்டு வார் என்று சொல்லியிருந்தார். அது அவர் இப்போ ஐஎம்எஃப்பையும் உள்ள விட்டுட்டார். அவர் ஒரு எழுத்தையும் மாற்றம் செய்யாமலே அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
அடுத்தது தமிழ், இது முக்கியமான விஷயம், தமிழர்களுக்கு எதிரான போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறையை நிறுவுவதற்கான எந்த ஒரு சர்வதேச நடவடிக்கைகளையும் அவர்கள் எதிர்ப்பார்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இதுதான் அனுரகுமார திசாநாயக்க மீது தமிழர் பிரித்தானிய தமிழர் பேரவை வைக்கிற குற்றச்சாட்டு. இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் அவர்கள் அதுக்கு தீர்வா என்னத்தை சொல்லிக்கணும்ன்றது என்றதான் இங்கே இங்கே இருக்கிற ஒரு சிக்கலான விஷயம். இலங்கையின் வடகிழக்கில் வாழும் தமிழர்கள் ஒரு மூலோபாய கூட்டணியை உருவாக்கி எதிர்கால ஜனநாயக செயல்முறையை ஒற்றுமையாக எதிர்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சேரன், சோழன், பாண்டியன் காலத்தில் இருந்து பிரபாகரன், உமாமகேஸ்வரன், சபாரட்னம், பத்மநாபா வரையிலும் எங்க தமிழர் ஒற்றுமையாக இருந்திருக்கணும். இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி விடுதலை புலிகள் உருவாக்கி அரசியல் நடவடிக்கைகளை எடுக்க போனால் இப்போ அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எத்தனையா உடைஞ்சு இன்றைக்கும் முன்னாள் ரவிராஜ் சட்டத்தினர் ரவிராஜனுடைய மனைவி இன்றைக்கு தமிழரசு கட்சியிலிருந்து விலகி பொது கட்டமைப்புக்குள்ளே வந்து இன்றைக்கு தேர்தல் கேட்க போகிறா. அங்கால தவராசாக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுப்ப நேற்று ரிசைன் பண்ணார் தமிழரசு கட்சியிலிருந்து எல்லா பதவிகளிலும். அவருக்கு அந்த பொது கட்டமைப்பு அல்லது ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு ஒதுக்க போன்ற கதை. இப்போ என்னண்டா இப்படி இப்படித்தான் இங்கே இருக்கிற நிலைமை இருக்குது. இதுக்குள்ள சுய உரிமையை சுய நிர்ணய உரிமையை ஒப்புக்கொண்டு கூட்டாட்சிக்கு ஏற்ற மாதிரி அங்கு ஆட்சி செய்கிற ஆட்களை வச்சுக்கொண்டு நாங்கள் சர்வதேச நாடுகள் என்ற பொறிமுறை அல்லது அவர்களுடைய நடுவர்களாக அவர்களை வச்சு இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பிய ஒன்றியம், கனடா போன்ற நாடுகளுடைய ஆதரவோட நாங்கள் எங்களுடைய தீர்வைக்கு தீர்வை நோக்கி முன்னோக்கி போகணும் என்று சொல்லினோம். இங்கே இந்த எங்கண்ட துறை அரசியல் அரசியல்வாதிகள் இருக்கணுமல்லோ, அவங்கள் தண்ணி அடிக்கிறதுக்கு வேணுமெண்டா உண்டா கூடுவினம், பாட்டிகளுக்கு உண்டா கூடுவினம், அவை இந்த டீல்கள் கதைக்கு உண்டா கூடுவினம். ஆனால் தமிழர்களுடைய பிரச்சனைகள் தொடர்பிலே தொடர்ந்தும் பிரிந்து போகத்தான் இங்கே நிலைமைகள் இருக்கே தவிர சேர்வதற்கான நிலைமைகள் இல்லவே இல்லை. ஒருபோதும் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி வாரதாக இருந்து என்று சொல்லி சொன்னால் ஒரு நாங்கள் நேற்று இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சொன்னது மாதிரி ஒரு புதியவர்கள் வர வேண்டும், புலம்பெயர் தமிழர்களிலும் புதியவர்கள் ஆற்றல் உள்ளவர்கள் வர வேண்டும், ஒரு பொது அமைப்பு ஒன்றை அமைக்கணும். இப்போ இவர்கள் இங்கே இருக்கிறார்களை ஒற்றுமைப்படுத்தி போட்டு நீங்கள் நின்று சர்வதேச நாடுகள் உதவியோட பிரச்சனைகளுக்கு பெற பெற எடுக்கணும் என்று சொல்லி சொன்னால் அது சாத்தியம் இல்லை. இங்கே ஒற்றுமைப்படுவதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை. எனவே பிரித்தானிய தமிழர் பேரவை இவற்றிற்கு பதில் சொல்ல வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. ஏனெனில் இந்த அவர்களுடைய அறிக்கை இங்கே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. புலம்பெயர் தமிழர்கள் இலங்கை தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே ஆதிக்கம் செலுத்துகின்ற அளவுக்கான வல்லமையும் சக்தியும் அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் அதை சொன்ன கேள்விகள் கேட்ட கேள்விகளுக்கு அவரிடம் பதில் இருக்குமோ பதில் சொல்வார்களோ தெரியவில்லை. ஆனால் சாத்தியமில்லாத விடயத்தை ஒற்றுமை என்பது சாத்தியமில்லாதது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.